வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. என்னத்துக்கு என்று சொன்னால், இந்த வீடியோ முக்கியமாக தமிழ் மக்கள், வடகிழக்கு மாகாணங்களில் வாழுகின்ற தமிழ் மக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், உங்களுக்கு வடிவாக புரிந்து கொள்ளுங்கள். அரியநேந்திரன் பொது வேட்பாளர், எங்களுடைய பொது வேட்பாளர் கட்டாயமாக ஜனாதிபதியாக வரமாட்டார். அதை முதல் திட்ட தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். அவர் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்பதற்காக அவரை அங்கே வேட்பாளராக நிறுத்தவில்லை. ஆகவே இந்த ஜனாதிபதி இப்பொழுது எங்களுக்கு, அதாவது ஜனாதிபதியாக போட்டியிடுகின்ற இந்த முன்னணியில் இருக்கின்ற மூன்று வேட்பாளர்கள், நான்கு, ஆனால் அதில் ஒருவர் வந்து பெரிய அளவில் வெற்றியடைய மாட்டார். ஆனால் அந்த மூன்று வேட்பாளர்களில் ஒவ்வொருவரும் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒருவருமே தமிழர்களுக்கு எதுவுமே செய்யப்போவதில்லை. முற்று முழுதாக தமிழர்களின் அபிலாசைகளையும் விருப்புகளையும் வெறுக்கக்கூடியவர்கள்தான் இந்த மூன்று வேட்பாளர்களும். சில சில இடங்களில் கருத்துக்கள் கேட்கப்பட்ட பொழுது, மன்னாரிலே, அங்கே யாழ்ப்பாணத்திலே, அங்கே பல இடங்களில் கருத்துக்கள் கேட்ட பொழுது தமிழ் மக்களின் ஏகோதிபத்திய பதிலாக சஜித், அனுரா, ரணில் மூன்று பேருக்கும் சமமாக இருந்திருக்கின்றது. ஆனால் அரியநேந்திரன் அவர்களை பற்றிய கதை அங்கு வரவில்லை. மிகவும் கவலை அளிக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. வடிவாக திட்ட தெளிவாக நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம், நாங்கள் வடகிழக்கு மாகாணத்தில் வாழுகின்றோம், தமிழர்களின் சுயநிர்ணய பூமியில் வாழுகின்றோம். பல பெரிய யுத்தங்களை கண்ட பூமி, பல இழப்புகளை கண்ட பூமி. நாங்கள் எங்களுடைய தேசிய தலைவரை இழந்து நிற்கின்றோம். இந்த நிலையிலே நான் எங்களுக்கு இலங்கைக்குள் ஒரு தீர்வு வேண்டி நிற்கின்றோம். இப்பொழுது இலங்கைக்குள் ஒரு தீர்வு, சமாதானமாக தன்மானத்தோடு தமிழன் வாழ வேண்டும் என்று நிற்கின்றோம். இப்படியான நிலையிலும் கூட தமிழர்கள் புறந்தள்ளப்பட்டு தமிழர்கள் அக்ர ஆக்கிரமிப்புக்குள் உள்ளாகி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையிலும் இலங்கைக்கு யார் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்கின்ற போட்டியிலே தமிழர்கள் இவர்களை ஆதரிக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வி உங்கள் மனதில் எழும்பவில்லையா? உங்களால் இலங்கையிலே தன்னிச்சையாக ஒரு காரியத்தை செய்ய முடியுமா?
தமிழனுக்கென்றொரு தனிப்பட்ட, அதாவது தமிழன் தன்னுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தனிப்பட்ட உரிமை இலங்கையில் இருக்கின்றதா? இவைகள்தான் கேள்விக்குறியாக இருக்கின்றது. நாங்கள் இந்த பொது வேட்பாளரை நிறுத்தியிருப்பது கள யதார்த்தம், போராட்ட வடிவத்தின் மாற்றம். ஆகவே அவர் ஜனாதிபதியாக வரப்போவதில்லை. ஆனால் அவர் அதிக வாக்குகள் பெற்று வடகிழக்கு மாகாணத்தில் முன்னிலை வேட்பாளராக வருவாரானால் நிச்சயமாக தமிழர்களுக்கு ஒரு பேச்சு, ஒரு வாய்ஸ், குரல் ஒன்று வெளியிலே வந்துவிடும். உலக நாடுகள் தமிழர்களை திரும்பி பார்க்க வை வைக்கப்படும். ஏனென்றால் இது ஜனநாயக ரீதியாக நடைபெறுகின்ற ஒரு தேர்தலிலே தமிழர்கள் காட்டுகின்ற கைவரிசை. உங்களுடைய வாக்குகளை அதிகமாக செலுத்தி, எந்த விதமான அடுத்த சிந்தனையும் இல்லாமல் அதிகமாக செலுத்தி அரியநேந்திரன் ஐயாவை நீங்கள் அதிக எண்ணிக்கை பெற்றவராக வடகிழக்கு மாகாணத்தில் தெரிவு செய்வீர்களானால் அதுதான் எங்களுடைய ஆரம்ப புள்ளி. தமிழர்கள் அடித்து கதைப்பதற்குரிய ஆரம்ப புள்ளி, எங்களை தேடி உலக நாடுகளை வர வைப்பதற்குரிய ஆரம்ப கட்டம். ஆகவே மறந்து விடாதீர்கள். சஜித்துக்கு வாக்கு போடுவதாலோ, அனுராவுக்கு வாக்கு போடுவதாலோ, ரணிலுக்கு வாக்கு போடுவதாலோ தமிழர்களுக்கு ஒன்றும் நடைபெறப் போவதில்லை. தமிழர்களுக்கு எந்த மாற்றமும் இடம்பெறப் போவதில்லை. அவர்கள் எப்படியோ ஜனாதிபதியாக அவர்கள் மூன்று பேரில் ஒருவர் கட்டாயம் வருவார்கள், அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஆனால் அடுத்த ஐந்து வருடமும் தமிழன் இப்படித்தான் வாழப்போகின்றான் என்றால் நீங்கள் அவர்களுக்கு வாக்களிக்கலாம். தமிழர்களுக்கு ஒரு மாற்றம் வேண்டுமென்றால் இது ஒரு புதிய அத்தியாயம். இதற்கு உங்களுடைய ஆதரவு தேவை. அடிமைப்பட்ட இனமாக, ஒடுக்கப்பட்ட இனமாக தொடர்ந்தும் தமிழர் இலங்கையில் வாழ வேண்டுமென்றால் நீங்கள் அரியநேந்திரனுக்கு வாக்களிக்காதீர்கள். அரியநேந்திரனுக்கு அந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களித்தீர்கள் என்றால் நிச்சயமாக தமிழன், Tamilarkalin Kural உலகம் பூராக கேட்கும். நாங்கள் அதற்கப்புறமாக நாங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை. எங்களை தேடி உலக நாடுகள் வரும். பேசும் திறன், பேசும் பவர், சக்தி தமிழனிடம் வந்துவிடும். அதற்கு பதினஞ்சு லட்சம் வாக்குகள் இருக்கின்றது என்று சொல்லுகிறார்கள். குறைந்தது பன்னெண்டு லட்சம் வாக்காவது அரியநேந்திரன் சங்கு சின்னத்திற்கு விழு நீங்கள் கொடுக்க வேண்டும். கொடுத்தால்தான் அதை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். தற்பொழுது இருக்கின்ற நிலையிலே தமிழர்களுக்கு ஜனாதிபதி முக்கியமல்ல. இலங்கையில் யார் ஜனாதிபதியாக வருவார் என்பது முக்கியமல்ல. இலங்கையில் தமிழர்களுக்கு தமிழர்களுக்கு எப்படி தமிழர்கள் வாழப்போகிறார்கள் என்பதுதான் முக்கியம். ஆகவே சங்கு சின்னத்தை மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.